Halə vəz அனுபவம் ஒரு பெண்ணை செஞ்ச பாவத்துல அவர் கல்லறையில புதக்கும் நடந்த அதிர்ச்சியான சம்பவத்தை தான் போறோம் அந்த ஊர்லயே பெரிய ஒரு சாஹாப் தான் சாஹாப் எப்பொழுதுமே அந்த ஊர்ல ஏதாவது அவரு தான் முன்னாடி அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் தான் வந்து பேசுவாங்க அப்படிதான் அவருடைய ஓடி வராரு இப்போ வந்துட்டு என்னுடைய மனைவி இறந்துட்டாரு நீங்க தான் அவரை அடக்கு பண்றதுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னும் அவர் சொல்றாரு சரி நீ போ நான் வரேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்போ ஊர் மக்கள் எல்லாமே எல்லாம் வந்துடுறாங்க அவருடைய மனைவியை அடக்கு பண்ண போறாங்க அவருக்கு வயசு முப்பது இருக்கும் அவருடைய மனைவிக்கு வயது இருபத்தி தான் அவங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு அவர் பேரு அப்துல் அவருடைய மனைவி பேரு நர்கீஸ் இப்ப நர்கீஸ் திடீர்னு இறந்துட்டாங்க அதனால என்ன பண்றது தெரியாம புதைக்கிறதுக்காக ஊர் மக்கள் எல்லாம் ரெடி பண்றாங்க இப்ப ஊர் மக்கள் எல்லாமே சேர்ந்துட்டு நர்கீஸோட உடலை தூக்கிட்டு கல்லறைக்கு போறாங்க இப்ப கல்லறையில போயிட்டு அடக்கம் பண்றதுக்காக வச்சிருக்காங்க இப்ப சாகப்ப வராரு மத்தவங்க எல்லாம் புதைக்கிறதுக்காக ஒரு பத்து பேர் மட்டும் அங்க வந்து நிக்கிறாங்க மத்தவங்க எல்லாம் போயிட்டாங்க இப்ப சாகப்போம் அவருடைய கணவரும் இப்ப புதைக்கிறதுக்காக ரெடி பண்ணிருக்காங்க நர்கீஸோட உடலை கல்லறை குழியில அந்த குழியில வைக்கிறாங்க அப்ப திடீர்னு ஒரு சத்தம் வந்து வருது அந்த சத்தத்தை கேட்டு எல்லாமே போறாங்க இந்த இடத்துல தான் பாம்புகளும் தேல்களும் பலவளன்னு வெளில வருது இதை பார்த்து ஒரு நிமிஷம் அருந்து போறாங்க இப்ப நற்கீசோட உடலை கடிச்சிடும் அப்படின்னுட்டு புழியில இருந்து மேல தூக்குறாங்க தூக்கிட்டு இப்ப எல்லாருமே அழுந்து போறாங்க என்ன கெட்ட சகனமா இருக்கு அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அத் சொல்றாரு இது போற இன்னொரு குழி தோண்டலாம் இன்னொரு குழி தோண்டி அங்க புதைக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க ஆனா சாகப்புக்கு மனமில்லை அவருடைய மனதுல வேற ஏதோ ஒண்ணு உணத்துது அதனால அவருக்கு மனசு இல்ல இருந்தாலும் அத் சுனத்தால சரி அப்புடின்னு சொல்றாரு இப்ப இன்னொரு இடத்துல குழி தோன்றாங்க இப்ப குழி தோண்டிட்டு இருக்கும் போதே சத்தம் வருது இப்ப அங்கே வந்து பாம்பு தேல்களும் வெளில வருது இத பார்த்துட்டு குழி தோன்றவன் ஓடிடுறான் இப்ப அங்க உள்ள மற்றவர்களும் ஓடிடுறாங்க இப்ப சாகப்பும் அப்துல் மட்டும் இருக்காங்க சாகப் கேட்குறாரு சொல்லுங்க இது ஏதோ ஒரு ஆபத்தை உணர்த்தது உங்களுடைய மனைவி ஏதாவது பாவம் செஞ்சாலா சொல்லுங்க அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்ப அப்துல் சத்தம் போட்டு அழுகுறாரு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா சாகப் கேக்குறாரு அப்துல் வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆன போகுது அப்பதான் வந்து எனக்கு திருமணம் பண்ண எங்களுடைய குடும்பம் ரொம்ப ஏழ்மையில போயிட்டு இருந்தது அதாவது எனக்கு வர வருமானம் எங்க வீட்டுல பத்தல அதனால என்னுடைய மனைவி என்னுடைய மனைவி உடையிலையும் ஆபரணங்களையும் அதிக ஆசை கொண்டவ அதனால எப்பொழுதுமே உடைய ஆபரணம் வாங்கிட்டே இருப்பா இப்பதான் என்கிட்ட அடிக்கடி இந்த சம்பளம் பத்துல எப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறது அப்படின்னு சத்தம் போட்டே இருப்பா ஏதாவது ஒண்ணு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா அதுக்கு நான் சொல்லுவேன் எனக்கு என்னுடைய கம்பெனில சம்பளம் உயர்த்துவாங்க அதுக்கு பிறகு பிரச்சனை இல்ல நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன் இருந்தாலும் சில நாட்கள் கழிச்சு திரும்பவும் சத்தம் போடுவா திரும்பவும் வந்து அப்படியே போயிட்டு இருந்தா நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி முன்னேறது மகனை நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும் நம்மளும் வாழ்க்கையில உயரணும் அப்படின்னு அவ கத்தி இருந்தா இந்த நேரத்துல சரி அப்படின்னு நான் வெளிநாடு போறதுக்காக தீர்மானித்தேன் இப்பதான் கொஞ்சம் இப்பதான் கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சமா சேத்து வச்ச காசை மூணு நாலு வருஷமா சேர்த்து வச்ச காசை காசை ஒரு தரகரிடம் கொடுத்தேன் இப்போ அவரு அவர் வாங்கினவர் எங்களை ஏமாத்திட்டாரு இப்ப காத்திருந்து ஏமாந்தது தான் எங்களுக்கு மிச்சம் அவரு ஏமாத்திட்டு இங்கே போயிட்டாரு அந்த ஏஜென்ட் ஏமாத்திட்டு இங்கே போயிட்டாரு எங்களுடைய வாழ்க்கையில அமைதி முற்றிலும் சீர்குலைஞ்சு போச்சு இப்போ என்னுடைய மனைவிடம் நான் அடிக்கடி சண்டை போடுவேன் அதாவது முன்னால தான் நம்மளுடைய பணம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சத்தம் போடுவேன் இப்போ என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை வரும் இப்போதான் வருமா கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டே வந்தது அதாவது சாப்பாடு கூட ஒரு வேலை தான் சாப்பிடுவோம் அந்த அளவுக்கு வறுமை எங்களை சூழ்ந்திருந்தது இப்போதான் பக்கத்து வீட்டில் ஒரு பெண் பெண்மணி இருக்காங்க அந்த பெண்மணி வசதியானவங்க பணக்காரவங்க அந்த பெண்மணியை பாத்துக்கிறதுக்கு யாரால ஆள் தேவை அப்படின்னு அவங்க சொல்றாங்க இப்பதான் என்னுடைய மனைவி அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போறாங்க அதாவது அந்த பெண்மணி படுத்த படுக்கையா வராங்க இப்போ அவங்களுக்கு எல்லா பணி விதைகளும் என்னுடைய மனைவி பண்றாங்க அவருடைய வீட்டுல கணவரும் அவர் மட்டும்தான் ஏன்னா அவங்களுக்கு பிள்ளைகள் கிடையாது அதனால என்னுடைய மனைவி எப்பொழுதும் பார்த்துட்டு இருந்தா இப்ப என்னுடைய மனைவி நர்கிஸ் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவர் திடீர்னு எனக்கு வந்து உடை வாங்கி தருவா எனக்கு கோட் சுட்டுல வாங்கி தருவா எனக்கு ஆச்சரியமா இருக்கும் அப்புறம் ஒரு சில நாள்ல பவுன் எல்லாம் எடுத்துட்டு வருவா மோதிரம் அவன் ஜெயின்லாம் எட்நூறுவா எனக்கு ஆச்சரியமா இருக்கும் எப்படி இந்த பவுன் வந்தது அப்படின்னு நான் கேட்பேன் ஆனாலும் என்னுடைய மனைவி என்ன சொல்லுவேனா நான் நல்ல வேலை பார்க்கறதால என்னுடைய முதல் கொடுத்தார் அப்படின்னும் அவள் சொல்லுவான் எனக்கே ஆச்சரியமா இருக்கும் ஆனாலும் அவளுக்கு ஏதோ ஒரு குற்றணர்வு என்னை விட்டு விலகியே இருந்தால் என்னால் அதிகம் பேசுறதில்ல இப்போ நாட்கள் சில ஓடுது திடீர்னு அவளுடைய முதலாளி அந்த பெண்மணி இறந்துடுறாங்க இப்போ அந்த பெண்மணி இறந்த பிறகு என்னுடைய மனைவிக்கு கோபம் அதாவது அந்த பெண்மணி இறந்துட்டாங்களேன்ற கோபத்தில் அவங்க வந்து விரக்தியாக இருந்திருக்கிறாங்க இப்போதான் அந்த பெண்மணியோட கணவத்தை சொல்லிட்டு இப்போ வீட்டில் வந்துருக்கிறாங்க ஆனால் ஆனாலும் நான் வெளியில நிம்மதி இல்லாம இருந்தேன் இப்போ எனக்கு ஒரு கோபம் இருந்தது இதுக்கு இடையில எனக்கும் என் மனைவிக்கு இடையில யாரும் இருக்காங்கன்னு நான் கோபப்பட்டேன் இப்போ திடீர்னு எனக்கு கோபம் ஏற்படுத்துச்சு என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு வேகமாக ஒரு நாள் வீட்டுக்கு போனேன் இப்போ வீட்டுல போய் என்னுடைய மனைவி பார்த்தேன் எனக்கு பயங்கர ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு ஏன்னா அவ கை நிறைய வெறும் நகை போட்டிருந்தா கழுத்து எல்லாம் நகையை போட்டிருந்தா அந்த கையில உள்ள நகையை வெறிக்க பார்த்துட்டே இருந்தா இப்போ அவள்கிட்ட போயிட்டு நர்கீஸ் இந்த பவுன் ஏது இவ்வளவு தங்கம் வச்சிருக்கேன் இதெல்லாம் ஏது அப்படின்னு கேட்டேன் ஆனாலும் அவன் சத்த போடாம இருந்தா நீ திருநியா இது எப்படி இவ்வளவு நகை வந்தது வந்தது நான் கேட்டேன் இப்பதான் அவ அப்துல் என் மேல சந்தேகப்படுறியா அப்படின்னு அழுதான் ஆமா எப்படி இவ்வளவு நகை சும்மா வரும் அப்படின்னு நான் கேட்டேன் என்னோட மனைவி அதுட்டு என்ன மன்னிச்சிரு அப்துல் அதாவது நடந்தது இதுதான் அதாவது அவருடைய முதலாளிட்ட அவ வேலை பார்க்கும் போது அவங்க எப்போதும் நகை போட்டுட்டு ஜொலி ஜொலிப்பா இருப்பாங்க அதை பார்த்து நர்கீஸ் ஆசைப்படுறா ஆனாலும் அவங்களோட பீரோல இருந்து ஒன்னொன்னா திருடிட்டு வரா இப்போ ஒரு நாள் இப்ப திடீர்னு அவங்க வந்து இறந்துடுறாங்க இறந்த பிறகு இறந்த போது அவருடைய கணவர் இல்ல இப்பதான் அவருடைய கையில இருந்து அவங்க கையில உள்ள நகையெல்லாம் உரிவெடுத்துட்டேன் அது மட்டும் இல்லாம அவங்க கையில உள்ள நகையும் கழுத்துல உள்ள நகையும் திருடிட்டேன் அவருடைய கிணவர் வரும்போது நான் பயந்துட்டே இருந்தேன் அவர் அவர் நம்ம அப்படின்னு நான் கவனிக்கல அவருடைய கணவர் எதுவுமே போன துன்பத்துல அவரு மத்த எதுவுமே நான் வீட்டுல இருந்தேன் இப்பதான் நாட்கள் செல்ல செல்ல நான் வீட்டுல அந்த நகையை பார்த்தேன் ஆனா அந்த நகையை பார்க்கும் எனக்கு அந்த பெண்மணி ஞாபகம் தான் வரும் அந்த பெண்மணி இறந்து போன அந்த பெண்மணி நேர்ல வந்து என்னுடைய நகையின எடுத்துட்டியா அப்படின்னு அவங்க கேக்குற மாதிரி இருந்தது இப்பதான் தூக்கத்துல திடீர் திடீர்னு நறுக்கீட்டு

கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிட்டு இருக்கு வேற வழியில் அந்த முதலாளிகிட்டே உண்மை சொல்லிடலாம் அப்படின்ட்டு அந்த முதலாளி வீட்டை தேடி நான் போனேன் அங்கே போய் பார்த்தா அந்த முதலாளியோட செக்யூரிட்டி படம் இருந்தான் அந்த முதலாளி எங்கன்னு கேட்டால் அந்த முதலாளி வீடெல்லாம் காலி பண்ணிட்டு வெளிநாடு போயிட்டாரு அப்படின்னும் அவர் சொல்றாரு நான் ஏமாற்றத்தோட திரும்ப வந்தேன் இப்போ எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறகுது ஆனால் அந்த பெண் குழந்தைய அவள் சரியாக கவனிக்கிறதே இல்லை அவள் ஏதோ ஒரு விதத்தில் புலம்பிட்டே இருக்கிறா பிரம் பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டே இருக்கிறா இப்போதான் அந்த பெண் குழந்தைய நானே கவனிச்சுக்கிட்டேன் இப்போதான் ஒரு நாள் அவளுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போகுது கொஞ்ச நாள்லவே யார்டும் பேசாம அப்படியே இருந்துக்கறான். இந்த இடத்துல தான் அவன் இறந்துட்டா. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சாகப்ட்ட கேக்குறான். இப்போ சாகப் பண்ண சொல்றானா இதுதான் உண்மையான காரணம். ஒரு பெண்ணே இவ்ளோ பெரிய பாவத்தை செய்வா அப்படின்னு நான் நினைச்சே பார்க்கல. அந்த தங்கம்லாம் நம்ம வீட்ல இருக்கு அப்படின்னு அவர் கேக்குறாரு. ஆமா அப்படின்னு சொல்றாரு. உடனேடியா அந்த தங்கத்தை எடுத்துருவா அப்படினு சாகப் சொல்றாரு. இப்போ அब्दுலாம் எதுக்கு அப்படின்னு கேக்குறாரு. நீ எடுத்துருவா நான் எல்லா விஷயத்தையும் நான் சொல்ற அப்படினு அவர் சொல்றாரு. இப்போ அब्दுலாம் வீட்ல உள்ள அந்த பெண்மணியோட நகையெல்லாம் எடுத்துட்டு அங்க போறாரு. இப்போ இந்த தங்கத்தையும் இந்த பௌ